ஒரு அரசாங்கம் ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் நடத்துகின்ற பொழுது அதற்கு முழு பாதுகாப்பு கொடுப்பது அரசியல் கடமை, காவல்துறை. இதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வர செய்தியின் மூலமாக நான் சொல்றேன். இதெல்லாம் நான் உங்களுடைய ஊடகத்துல பார்த்து தான் சொன்னேன்.
Taste Daily. Taste the Daily.
சம்பந்தப்பட்டவர் வந்து அந்த மக்களை பார்க்கவே இல்லை இது வரைக்கும். நேற்று இது வரைக்கும் அவங்க கட்சியில அவரை வந்து பார்க்கலைங்கிற ஒரு வருத்தத்தை அவங்க சொல்றாங்க.
நான் சொல்றேனே, மதிப்பு முடியாத விலை மதிக்க முடியாத உயிரை இழந்து இருக்கிறோம். இந்த நேரத்துல ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது. ஒவ்வொருவரும் ஒரு மனநிலையில் எப்படி இருப்பார் நமக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும், நம்முடைய இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் மனித உயிர் முக்கியம். மக்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற பொழுது அந்த கலந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது நிலைப்பாடு. இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படக்கூடாது. அதைத்தான் நான் இங்கே விளக்கி சொல்லிட்டு இருக்கிறேன். நடந்த நிகழ்வு வந்து மிக மிக ஒரு கொடூரமான நிகழ்வாக தான் நான் பார்க்கிறேன். மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வாக தான் பார்க்கிறேன். இன்றைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இன்றைக்கு இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு பேர் இறந்ததாக தெரியவில்லை, எனக்கு தெரிந்தவரை தெரியவில்லை. ஆக இது பல பேர் 39 பேர் இறந்திருக்காரு சொன்னால் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது.
விஜயோட அரசியல் அனுபவம் இல்லாத இதற்கு காரணம்னு எடுத்துக்கலாமா சார்? அரசியல் அனுபவம்
பொதுவாக சொன்னேன், ஒருவரை குறிப்பிட்டு சொன்னால் சரியாக எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இன்றைக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் அனுபவம் உள்ள கட்சிகள், அந்த அனுபவம் உள்ள கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள், அவருடைய தொண்டர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, ஒரு கட்டமைப்பு இருக்கு. அந்த கட்டமைப்பு வளையத்துக்குள் அதில் கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது, அதை எப்படி ஒழுங்குபடுத்துவது, அதையெல்லாம் அவர்களுக்கு பல கூட்டங்கள் நடத்தி அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் கூட்டம் நடத்துகின்ற பொழுது அதில் சின்ன சின்ன அசம்பாவங்கள் தவிர்க்கப்படும். இப்படிப்பட்ட பெரும் அசம்பாவங்கள் ஏற்படாத வண்ணம் அவர்கள் தடுப்பதற்கு உண்டான அனுபவம் அவரிடத்தில் இருக்கு. நாங்களாம் மாநாடு நடத்துவோம். அதே போல பல கூட்டங்கள் நாங்கள் நடத்திருக்கோம். அதுபோல பல அரசியல் கட்சி தலைவர், தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் பல கூட்டங்கள் நடத்தியிருக்குது. அதையெல்லாம் அங்க இருக்கின்ற தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், அங்காங்கே இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற அந்த கட்சியுடைய நிர்வாகிகள், அவர்கள் அவருடைய தொண்டர்கள், அவர்களெல்லாம் பல கூட்டத்தில் கலந்து கொண்டு அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவத்தின் அடிப்படையில அவர்கள் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறார்கள்.
உடனுக்குடன் திமுகவை தொடர்ந்து எதிர்ப்பாதான் எல்லா கூட்டங்களையும் பேசிட்டு இருந்தாரு. முதல்வர் இந்த சம்பவம் நடந்தோடனே சென்னையிலிருந்து இங்க வந்ததா இருக்கட்டும், ஒரு நபர் குழு அமைத்ததா இருக்கட்டும், 10 லட்சம் நிவாரணம் வழங்கியதா இருக்கட்டும், இதுல ஏதாவது அரசியல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
இதெல்லாம் அரசியலுடைய கடமைங்க. முதலமைச்சர் வந்து இந்த கடமையில செஞ்சுதான் ஆகணும். அந்த ஸ்தானத்தில் இருக்காரு, அதை அவர் செய்யறாரு.
உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்திருக்கு.
எல்லா தானே எல்லா அரசாங்கமும் அப்படித்தான் செய்யும்.
அனுப்பிட்டேன்.
எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏற்படுகின்ற பொழுது உடனுக்குடன் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதுதான் அரசுடைய கடமை. அந்த கடமை தான் இந்த அரசாங்கம் செஞ்சுருக்கு.
சார், இதே போல கள்ளக்குறிச்சியில நடந்தது. ஆனா அப்ப முதல்வர் போகல, இப்ப இவ்வளவு ஆர்வமா வந்திருக்கிறாரு. சோ அதை எப்படி சார் எடுத்துக்கலாம்?
அது வேற, இது ரெண்டு பிரிச்சு. இது அரசியல் சம்பந்தப்பட்ட அரசியல் பிரச்சனை. அது வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அதையுமே அரசாங்கம் செய்த தவற காரணத்தில் தான் 68 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஒரு இறப்பதற்கு தான் 68 பேர் இறப்பதற்கு முந்தைய நாள் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துல அங்க இருக்கிற விஷச்சாராயத்தை பல பேர் குடிக்கிறாங்க. குடிச்சு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டவுடன் அவர்கள் இறக்கின்ற நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், ஒரு சட்டமன்றம் அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுத்தார். அப்பொழுது உண்மை செய்தியை வெளியிடப்பட்டிருந்தால் அந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம். ஆனால் என்ன காரணத்திற்காகவோ உண்மையை மறைத்து அந்த செய்தி வெளியிட்டதின் விளைவு 68 பேர் உயிரிழப்பு நிலை ஏற்பட்டது. அதில் உண்மை செய்தி விஷ சாராயம் குடித்துத்தான் எவர்கள் இறந்திருக்கின்றார்கள். நீங்கள் நிருபர்லாம் கேட்குறீங்க, நான் பார்த்தேன், தொலைக்காட்சியில் பார்த்தேன், அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் இந்த கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் இல்லை, அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் பல்வேறு காரணத்தை மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார், அதனால் அவள் இறந்து விட்டார் என்ற செய்தியை சொல்கிறார். ஆக உண்மை நிலையை அவர்கள் சொல்லி இருந்தால் அடுத்த நாள் இவர்கள் இறந்துட்டாங்களா முந்தைய நாள், அடுத்த நாள் துக்கம் விசாரிக்க சென்றவர்கள் இந்த விஷ சாராயத்தை குடித்திருக்க மாட்டார்கள், உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உண்மையை மறைத்து தவறான செய்தியை ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக வெளியிட்டதன் விளைவு அடுத்த நாள் அந்த இறந்தவர்களுடைய துக்கத்திற்கு சென்றவர்கள் அங்கே விற்கப்பட்ட விஷசாராயத்தை குடித்த காரணத்தினால் இறந்திருக்கிறார். இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம்தான் காரணம், அவர்கள்தான் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனாலதான் முதலமைச்சர் அங்கே போய் அங்கே பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கவில்லை என்று நான் கருதுகிறேன்.
சார், விஜய் இப்ப நடந்த இப்ப வந்து பல கூட்டங்களை நடத்திட்டாரு.
சார், இது போன்ற சம்பவம் நடந்த பிறகு
அதே மாதிரி தொடர்ந்து காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இப்போ வரை நடைபெற்றல எதிர்கட்சி தலைவரா இவங்க இந்த அரசாங்கத்தோட நடவடிக்கை எப்படி சார் இருக்கு? இந்த பரப்புரையில இருந்து எல்லாமே.
அதெல்லாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இவ்வளவு விளக்க சொல்லியிருக்கேன். நான் சொன்ன விளக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு. ஒரு அரசாங்கம் ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் நடத்துகின்ற பொழுது அதற்கு முழு பாதுகாப்பு கொடுப்பது அரசியல் கடமை, காவல்துறை. எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வர செய்தியின் மூலமாக நான் தெரியும். இதெல்லாம் நான் உங்களுடைய ஊடகத்தில் பார்த்து தான் சொல்லிட்டேன்
சார், ஏடிஎம்கே சார்பில் நிவாரண உதவி எல்லாம்
சார். இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் விலை மதிக்க முடியாத எவ்வளவு நிவாரணம் கொடுத்தாலும் ஈடாகும். ஏன்னா அரசாங்கம் நிவாரணத்தை அளித்த நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. என்னுடைய தலைமை பொறுப்பாளர்
சார், இது போன்ற சம்பவம் நடந்த பிறகு விஜய்க்கு ஒரு எதிர்கட்சி தலைவரா நீங்க கொடுக்கக்கூடிய அறிவுரைனா என்னன்னு சார் எடுத்துக்கலாம்?
நிவாரணம் போதும்னு பாக்குறீங்களா சார்?
சார், ஒரு கட்சி தலைவர் இன்னொரு கட்சி தலைவருக்கு அறிவுரைகளை சொல்ல முடியும், அது ஏற்புடையதும் இருக்காது.
இறந்த உயிர்களை இன்னும் 5 பேர் அடையாளம் காண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு.
ஒரு அனுபவம் உள்ள
அதை எப்படி பாக்குறீங்க? இன்னும் 2 நாள் ஆகுது.
அது அரசாங்கம் தான் அந்த அடையாளத்தை கண்டுபிடித்து பத்திரிகையிலே, உங்களுடைய ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் அவருடைய புகைப்படத்தை வெளியிட்டு அதன் மூலமாக அடையாளம் கண்டப்பட்டு அந்த உடலை உரியவரிடத்தில் ஒப்படைக்கும்.
ஆனா இப்ப ஒரு நபர் ஆணையம் வந்து அமைச்சிருக்காங்க. அது விஜய்க்கு அவங்க வந்து மறைமுகமா கொடுக்குற எச்சரிக்கையோ இல்ல மிரட்டலோ வச்சுக்கலாமா? ஏன்னா என்ன வேணாலும் அவங்க முடிவு எடுக்கலாம்.
கமிஷன் அமைத்த பிறகு இப்படித்தான் வரும் அப்படித்தான் வரும் என்று நீங்க கேட்கின்ற கேள்விக்கு என்னால் கமிஷன் அமைக்கப்பட்டது.
ஆனா நம்ம சர்க்காரியா கமிஷன்ல இருந்து பாக்குறோம்.
கமிஷனுடைய அறிக்கை வெளிவந்த பிறகுதான் உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்.
நன்றி
அதே போல இந்த டிவிகே பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கூட்ட நெரிசல் சிக்கி இன்றைக்கு 39 பேர் இறந்து விட்டார்கள். 2 பேர் அபாயக்கட்டத்தில் இருக்கிறார்கள். பல பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இறந்தவருடைய குடும்பத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு நிதியுதவி வழங்க வேண்டும் என்று நேற்றையே தினம் தெரிவித்தேன். அதன்படி அரசாங்கம் அறிவித்தது. அதே போல மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்றவர்கள் பூர்ண குணமடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.